வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வடக்கு ஆந்திராவில் கிழக்கு பகுதி வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து தொடர்ந்து ஆந்திராவுக்கும் ஒடிசாவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் நிலை கொண்டு ஆகஸ்ட் 16ஆம் தேதி தரையேறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அதன் பிறகு மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஒடிசாவுக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வும் ஆகஸ்ட் 18ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் உள் மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கேரளா, கர்நாடகாவை விட கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவுக்கு சீராக தொடர்ந்தாலும் கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை என்பது வரும் நாட்கள் படிப்படியாக தீவிரம் குறைந்தே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை உள்பகுதியிலும் தென் மாவட்ட உள்பகுதி, வட மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு இன்று மழைப்பொழிவு சற்று குறைவாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை. இன்று தமிழகத்தில் பெரிய அளவில் வெயில் இருக்க வாய்ப்பில்லை. அதிகம் இன்று வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் பெரிய அளவில் வெயிலெல்லாம் இருக்க வாய்ப்பில்லை. மேகமூட்டமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இன்று தமிழகத்தில் குறைவான பரப்பிலே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி புதன்கிழமையை பொறுத்தவரை இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி, கிழக்கு பகுதியும் சற்று முன்னேறி சென்று லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்தில் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் அதே வேளையில் திருநெல்வேலி மாநகரம் வரை சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. எப்போதாவது ஒரு முறை இருமுறை லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதே வேளையில் இன்று தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் அதே வேளையில் தென்காசி, கடையநல்லூர், புளியங்குடி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கிழக்கு பகுதி பெரும்பாலும் சுரண்டை, ஆலங்குளம், சங்கரன் கோவில் வரை எட்டி பிடித்து சாரல் தூறல் கிடைக்க வாய்ப்புள்ளது தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும் அதே வழியில் ராஜபாளையம், சிறியபுத்தூர் இந்த இடங்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் தூறல் கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு இரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் அருப்புக்கோட்டை சுற்று வட்டாரங்கள், விருதுநகர், சாத்தூர், இருக்கன்குடி இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை, வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்று ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மதுரை, திண்டுக்கல் கிழக்கு, திண்டுக்கல் மாநகரம் கிழக்கு பகுதி, மேலும் புதுக்கோட்டை, சிவகங்கையில் இன்று பரப்பில் சற்று குறைந்த இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும், அதே வேளையில் தேனி, போடிநாயக்கனூர் இந்த இடங்களுக்கெல்லாம் எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை, தூறல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழையாக. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும், வால்பாறைக்கு இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் தெற்கு பகுதி இன்று பொள்ளாச்சிக்கு எப்போது வேணாலும் லேசான சாரல் தூறல் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் இன்று உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கும் லேசான சாரல் தூறல் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் தாராபுரத்தை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. காற்று மட்டுமே இன்று சற்று வலுவான காற்றாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் வரும் நாட்கள் கணவாய் பகுதியில் காற்றின் வேகம், தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது கணவாய் பகுதிகளை பொறுத்தவரை. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி, அன்னூர் சுற்று வட்டாரங்கள், காரமடை இந்த இடங்களில் லேசான மிதமான மழையாக ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களில் லேசான மிதமான மழையாக ஓரிரு இடங்களில் வடக்கு பகுதி பெரும்பாலும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரோடு, திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை. மத்திய மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று திருச்சி கிழக்கு பகுதி ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு பகுதி, வடக்கு பகுதியை பொறுத்தவரை காற்றின் வேகம் என்று சற்று அதிகரித்து காணப்படும். கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை வடக்கு பகுதி ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை, வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று டெல்டா மாவட்டங்களுக்கு இன்று பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஆனால் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் தஞ்சாவூருக்கு மழை கிடைத்தாலும் திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த இடங்களில் சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் இன்று கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை, சீர்காழி, காரைக்கால் இந்த இடங்களுக்கு இன்று பரப்பில் கூடுதலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை, சீர்காழி, காரைக்கால் இந்த இடங்களுக்கெல்லாம் கடலூருக்கும் இன்று பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு வடக்கு பகுதியை பொறுத்தவரை இன்று தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று காலை நேரங்களில் சென்னை, திருவள்ளூர், திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம், மேலும் செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களுக்கெல்லாம் காலை நேரங்களில் மழை 10 மணி வரை மழை கிடைக்கும் என்பதால் மேகமூட்டமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதன் காரணமாக இன்று வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்கு பகுதி, தென் மாவட்டங்கள் உள்பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான மிதமான மழையாக தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், மேலும் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, மன்னிக்கணும், விழுப்புரம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலை, புதுச்சேரி இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிய அளவில் என்று மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதே வேளையில் நாளை ஆகஸ்ட் 14ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை நாளை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள் உள்பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் 14ஆம் தேதி திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழையும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சற்று தீவிரமடைந்து கணவாய் பகுதிகளுக்கு சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஆகஸ்ட் 15, 16, 17 தேதிகள் தென் மாவட்டங்கள் உள்பகுதி வெப்பச்சலன மழை, மேலும் டெல்டா மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், மேலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரம் சற்று சீராக தொடர வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவம் சீராக தொடரும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது ஆகஸ்ட் 18ஆம் தேதி பிறகு. அதே வேளையில் வளிமண்டல சுழற்சி மேற்கு வங்கத்தில் நிலை கொண்டிருக்கும். அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி மேற்கு வங்கத்தில் நிலை கொண்டிருக்கும் என்பதால் கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறையவே வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை என்பது ஓரிரு இடங்களில் வட மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயிலும் படிப்படியாக சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது வரும் நாட்கள் ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்கு பிறகு. மேலும் ஒரு நிகழ்வு அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி மேற்கு வங்கத்தில் தரையேறி வந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் பெரிய அளவில் தென்மேற்கு பருவமழை இருக்க வாய்ப்பில்லை. அதே வேளையில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி மேலும் ஒரு நிகழ்வு வடகிழக்கு வங்கக்கடலுக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு சற்று தீவிரமடைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடையும் என்பதால் மீண்டும் தென்மேற்கு பருவமழை ஆகஸ்ட் 26ஆம் தேதியிலிருந்து மீண்டும் தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன என்பது ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை இப்போது தீவிரமடைந்திருந்தாலும் ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்கு பிறகு தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் இப்போது வெப்பச்சலன மழை அதிகரித்திருந்தாலும் சற்று கூடுதலான பரப்பில் கிடைத்தாலும் ஆகஸ்ட் 18ஆம் தேதியிலிருந்து ஓரிரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல தமிழகத்தில் வரும் நாட்கள் வெயிலும் படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்தே காணப்படும். இப்போது பெரும்பாலும் அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதி, செங்கோட்டை கணவாய் பகுதி, மேலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளுக்கெல்லாம் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதுவும் ஆரல்வாய்மொழியை விட தென்காசிக்கு சற்று கூடுதலாகவும், தென்காசியை விட பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளுக்கு காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். தாராபுரம், திருச்சி வரை காற்றின் வேகம் சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வரை மாலை நேரங்களில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது பொள்ளாச்சி கணவாய் பகுதியை பொறுத்தவரை. மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாக இருக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வங்கக்கடலில் மாலை நேரங்களில் 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க இப்போதைக்கு சற்று சவாலாக இருந்தாலும் ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும். அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டராக காற்றின் வேகம் குறைந்தாலும் ஆகஸ்ட் 25ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் குறைந்த அழுத்த பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து ஒடிசாவுக்கும் மேற்கு வங்கத்துக்கும் இடையே தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மீண்டும் காற்றின் வேகம் ஆகஸ்ட் 25ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அப்போது மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். அதேவேளையில் தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து மீண்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமையும். தமிழகத்தில் வெப்பச்சலனமும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழையும் தொடரும், தமிழகத்தில் வெப்பச்சலனமும் தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது செப்டம்பர் இரண்டாவது வாரத்தில். தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.